வெயில் காலத்தில் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தர்ற ஒரு வெந்தய களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி அரிசி எடுத்திருக்கேன். கரெக்டாக 1 கப் அளவுள்ள இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் கா கப் எடுத்துக்கோங்க. கா கப்புக்கு கொஞ்சோண்டு கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியையும் வெந்தயத்தையும் 4 மணி நேரம் நான் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஊறின வெந்தயம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இது ரெண்டையும் தனித்தனியாக வந்து அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்ச அரிசியை நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு 4 மணி நேரத்தில். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு இதை வந்து அரைச்சாச்சு. அதை வந்து நம்ம எந்த சட்டியில் கூழ் கிண்டுறோமோ, களி கிண்டுறோமோ அந்த சட்டியிலே நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ அதே ஜாரில் வந்து ஊறின வெந்தயத்தை போட்டுக்கிறேன். கா கப்புக்கு கொஞ்சோண்டு கம்மியாக போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அதையும் போட்டு நான் வந்து நல்லா மையாக அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பதம். இதை அரைச்ச வெந்தயம் அதையும் போட்டாச்சு. இப்போ எல்லா வெந்தயத்தையும் இதோட நான் கலந்துட்டேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 4 கப் அளவுள்ள தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு ஊற்றிட்டு கரெக்டாக இருக்கும். 4 கப் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. கையில் வந்து கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கிறோம். கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் இதை ஏற்றணும். வேணும்னா ஒரு சின்ன சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. லைட்டாக ஒரு பிஞ்சு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து சிம்மிலேயே வச்சு இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கெட்டியாகிக்கிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது வெந்தய களி. இப்போ நல்லா வந்து உருண்டு வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நல்லெண்ணெய் கா கப் அளவுள்ள நல்லெண்ணெயை வந்து நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் சிம்மில் வச்சு இதை மெதுவாக கிளறி விடுங்க. இந்த மாதிரி இதை வந்து கிளறி விடுங்க. உங்களுக்கே தெரியும் அதோட பதம் வந்துருச்சு. அதாவது ஒட்டாமல் வரும் உங்களுக்கு கரண்டியில். சட்டிலே பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டு வரும். இப்போ சாப்பிட போகிறப்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கருப்பட்டியோ இல்லை ஏதாவது நாட்டு சர்க்கரையோ வந்து கலந்து சாப்பிடுங்க. இந்த அளவுக்கு 3 ஸ்பூன் கிட்ட தேவைப்பட்டது. வெந்தய களி ரெடி.